ராணி அக்கா வீட்டுல எல்லாரும் எங்கேயோ போற போல இருக்கே. காரெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க கொண்டு விட்டுருக்காவ. இந்த தம்பிட்ட கேட்டு பாப்போம், ஒருவேளை எல்லாரும் ஊரு கிளம்பிட்டாங்களா இருக்குமோ. இப்ப தம்பி ஆதி.
ஆ என்ன ஆண்டி சொல்லுங்க.
இது ஆண்டியா? ம் சரி வீடு, ஆண்டின்னா ஆண்டி. இப்ப எல்லாரும் ஊரு கிளம்பியாச்சோ?
இல்லை ஆண்டி, எங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஓ, உங்க பாட்டி வீட்டுக்கு போறீங்களோ? அதாவது ராணி அக்காவோட அம்மா வீட்டுக்கு தானே?
ஆமா ஆமா, ரெண்டு நாள் அங்கே நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் ஊருக்கு கிளம்புவோம்.
ஓ சரி சரி, அப்ப ரெண்டு நாள் ராணி அக்கா இருக்க மாட்டாவ.
ஆமா ஆண்டி. சரி ஆண்டி, லேட் ஆயிட்டு நான் அந்த லக்கேஜ் எல்லாம் பேக்ல எடுத்து வைக்கணும். சரி நான் போட்டேனா?
ஆ ஆ சரி சரி. ரெண்டு நாள் அப்ப ராணி அக்கா இருக்க மாட்டாவ, ஒரு மாதிரி உறங்கி போனாலும் இருக்கும். இந்த உமா வேற கலையில கலையிலன்னு படுத்திருக்கா. சரி நேர சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வருவோம். அத்தா.
வா நந்தினி, எல்லாரும் கிளம்பியாச்சா?
ம் ஆமாத்தா, எல்லாரும் கிளம்பியாச்சு. ஜனனி அக்கா மட்டும்தான் ரெடி ஆயிட்டு இருந்தாவ.
உங்க அக்கா வேற எங்க போகணும்னாலும் லேட்டு தான். சரி நீங்க ரெடி ஆயிடுச்சுன்னா யாருங்க கார்ல?
ம் சரி சரி, சுவாணி இப்போ வந்துருவா, சத்யா இப்போ வருவா. இன்னும் வந்துட்டாவல்ல? இது நந்தினி, உங்க அக்கா இன்னும் வரலையா? இல்ல ரெடியா இருப்பான்னு நினைக்கேன். வந்தாச்சுன்னா நம்ம போகலாம். பாட்டி நமக்காண்டி அங்க வெயிட் பண்ணிட்டே இருப்பாவ. ஆமா, நான் போய் கூட்டிட்டு வரேன், நீங்க கார்ல இருங்க.
நந்தினி நான் போய் கூட்டிட்டு வரேன். நந்தினி நீ கார்ல ஏறிடி.
ம் சரி அத்தா.
நீ இது ஃப்ரெண்டு சீட்ல இரு சரியா?
அத்தா எனக்கு ரூட்டு தெரியாதே.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரூட்டு தெரியும், பரவாயில்ல, நீ ஃப்ரெண்ட்ல உட்காரு.
ம் சரி அத்தா. இவன் இன்னும் கோமா தான் இருக்கானா? இதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட பேசவே மாட்டேன். என்ன யாரையும் இன்னும் காணுமே, இவ்வளோ நேரம் ஆச்சு. சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சு எப்பவுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இவன் இப்படி யாரை தான் நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ, அவங்க வர வேண்டிய நேரம் கரெக்டாக வருவாங்க. ஏ அழகு
ம் என்னங்க சொல்லுங்க.
ஏடி, அவ வர வேண்டிய நேரத்தில் அவங்க எல்லாம் கரெக்டாக வந்துருவாங்க. வீட்டுல இருந்து பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு கிளம்பணும்ல, அதனால லேட் ஆயிட்டா இருக்கும். நீ எப்பவுமே வச்சுட்டு பின்னால் வந்து நின்றுட்டு இருக்க.
எல்லாரும் வர நொடி எனக்கு ஒரே சந்தோஷம், வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கே முடியல. அதான் சரின்ட்டு வெளியே வந்து நிக்கேன்.
சரி, அவங்க வர்றதுக்குள்ள நம்ம பிறந்த நாள் வாழ்த்துக்கள், அப்புறம் திருமண நாள் வாழ்த்துக்கள் இதெல்லாம் சொல்லிடுவோமா? ஏடி எனக்கு இங்கிலீஷ்ல சொல்ல தெரியாது பார்த்துக்க, நீ இங்கிலீஷ்ல சொல்லுவியா?
<laughs> எனக்கு மட்டும் தெரியுமா என்ன? சரி, எனக்கு இந்த பிள்ளைங்க சொல்லி தந்திருக்காவ, அந்த மாதிரி சொல்லுவோம்.
ஆ சரி சரி. நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற கனிஷ்யா, மகாலட்சுமி இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒருத்தங்க வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்றதுக்காக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து நாங்கள் எப்படி மிஸ் பண்ணோம்னு தெரியல.
ஆமா, நோட் பண்ணி வைக்கிறதுக்கு மறந்துட்டேன், ரொம்ப ரொம்ப சாரி. கவிதா வேதன் அப்படின்றவங்க தான் வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்றதுக்காக நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
உங்க ரெண்டு பேருக்குமே திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, திருமண நாள் வாழ்த்துக்கள். அவங்களுடைய பத்தொன்பதாவது வருஷத்தை அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே இந்த மாதிரி சந்தோஷமா இருங்க. எங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே உண்டு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ கீழே வந்து நம்ம WhatsApp அப்புறம் Facebook சேனலோட லிங்க் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அதையும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆமாம், அதையும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏடி நீ இப்படி வெளியே நின்றுட்டு இருக்கியா, உனக்கு கால் வலிக்கலையா? உனக்கு சேர் எடுத்துட்டு வரட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நான் இங்கேயே நின்னுப்பேன். என் பிள்ளைகளெல்லாம் வரதை நினைச்சு எனக்கு சந்தோஷம் நிற்க முடியல.
நிற்க முடியல, அதுக்கு தான் சேர் எடுத்துட்டு வரட்டான்னு கேட்டேன்.
வாங்க நீங்க.
இங்க கார் சத்தம் கேட்கலாம்.
ஆமா ஆமா, அண்ணா கார் வருவில, பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டாங்க போல இருக்கு.
என் பேர பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாம் பஸ்ல தான் வருவேன்னு சொல்லி சொன்னாவ.
ஆமா, இந்த காருக்குள்ள எவ்வளவு பேர் தான் கூட்டிட்டு வர முடியும்?
எப்படியும் பஸ் இப்போ வந்துடும். நேரம் ஆயிட்டலாம் மொதல் பஸ் வர்றதுக்கு.
ஆமா அழகு, இப்போ வந்துருவாங்க.
கார் அங்கனே விட சொல்லுவோமாங்க?
ம் ஆமா, அந்த மரத்தடி கிட்ட விட சொல்லுவாங்க, ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்கலாம்.
நீங்க போய் சொல்லுங்க, அங்கனே நிப்பாட்டிட்டு பேக்லாம் எடுத்துட்டு வரதுக்கு.
ஆ சரி அழகு.
இன்னும் ஒரு ரெண்டு நாள் வீடே களை கட்ட போகுது.
தாத்தா பாட்டி நல்லா இருக்கீங்களா?
ஆமா மக்களே, நாங்க நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கோம் மக்களே, நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் பாட்டி.
ம் நல்லா இருக்கோம் தாத்தா.
எல்லாரையும் ஒண்ணா பார்த்தாலே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி வாங்க, ஏன் எல்லாரும் வெளியே நின்னுட்டு இருக்கீங்க? தாத்தா பேக் எல்லாம் உள்ள இருக்கு, நாங்க எடுத்துட்டு வரோம், நீங்க போங்க. நீங்க எல்லாரும் உள்ள போங்க, நான் பேக் எடுத்துட்டு வரேன். நானும் வரேன் ஆதி.
ஆமாங்க, போய் அந்த பேக்கை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. ஏ பிள்ளைகளா, நீங்க எல்லாம் வாங்க, உள்ள வாங்க.
சரி பாட்டி.
சரி
பாட்டி, இன்னைக்கு காலையில எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
உங்க எல்லாருக்கும் பிடிச்ச இட்லியும் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு எல்லாம் பண்ணிருக்கேன்.
நிஜமாவா பாட்டி?
ஆமா மக்களே, மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு மாதிரி மத்தியானத்துக்கு நம்ம தோட்டத்துல போய் பிரியாணி வச்சு சாப்பிடலாம், எல்லாம் பண்ணலாம். சரியா? ரெண்டு நாள் ஜாலியா இருக்கும்.
ஐ ஜாலி.
சரி வாங்க, எல்லாரும் வெளியே நிக்காம வாங்க, உங்களுக்கு எல்லாம் ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன். பாருக்கா, அம்மா அப்பாவையும் நம்மள வர வைக்கிறதுக்கு மட்டும் யாருமே கிடையாது. பேரனும் பாட்டி எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே உள்ள போயாச்சு ரெண்டு பேரும். ஆமா செல்வி, நானும் அதான் நினைச்சிட்டே இருந்தேன். அவங்க எல்லாம் வந்ததோடு எல்லாரும் உள்ள போய் இருந்தாச்சு பாருங்களேன்.
சரி வாங்க, எல்லாரும் உள்ள போவோம். ரொம்ப நாள் ஆச்சுல பஸ்ல வந்து அங்கேயும் இங்கேயும் ஆடி ஆடி டயர்ட் ஆயாச்சு.
எப்படின்னே இருக்கு எங்க ஊரு பஸ்?
ம் இதுவும் நல்லா தான் இருக்கு. சரி வாங்க, அம்மா கையில ஒரு டீயை குடிச்சாதான் உஷாரா இருக்கும்.
ஆ வாங்க, எல்லாரும் உள்ள போலாம்.
ஏம்மா எப்பா?
ஆ வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
எல்லாரும் வாங்க மக்களே, உள்ள வாங்க, இருங்க.
இம்மா, உன் பேர பிள்ளைகள் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் எங்கெல்லாம் மறந்தாச்சுல, அவங்கள மட்டும் வெளியே இருந்து வரவேற்று கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே, உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம், நீங்கள் வரவே இல்லையா? சரி பிள்ளைகளுக்கெல்லாம் ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு உள்ள கூட்டிட்டு வந்தோம். ஆனால் எல்லாரும் இருந்து ஜூஸ் குடிக்காம.
இங்கதான் ஃப்ரிட்ஜே இல்லல்லப்பா, எப்படி ஜூஸ் போட்டீங்க?
எலுமிச்சை பழம் ஜூஸ் டீ, அதுக்கு எதுக்கு ஃப்ரிட்ஜு? நாங்கள் நல்ல மண்பானையில தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம். தண்ணி நல்லா சில்லுன்னு இருந்துச்சு, அதில் ஜூஸ் போட்டு கொடுத்தாச்சு.
ஆமா, இந்த ஃப்ரிட்ஜில் வச்செல்லாம் குடிக்கிறத விட அந்த மண்பானையில தண்ணியை போட்டு வச்சாலும் நல்லா சில்லுன்னு இருக்குமே.
ஆமா, அதில் தான் ஜூஸை போட்டு கொடுத்து என்ன எல்லாரும் குடிச்சிட்டு இருக்காங்க. நீங்களும் இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா நாங்களும் வாரோம்மா, ஏதாச்சும் உதவி பண்ணணுமா?
வேண்டாம், அப்படி காலையில உள்ள சாப்பாடு எல்லாமே செஞ்சுச்சு. மத்தியானத்துக்கு நம்ம தோட்டத்தில் போய் பிரியாணி பண்ணி சாப்பிடுவோம்.
ஆமா, தோட்டத்துல உள்ள அந்த ஆத்துல குளிச்சு எவ்வளவு நாளாகு. நான் இதுக்கு இதுக்காண்டி தான் வந்தேன்.
சரி, காலையில உள்ள சாப்பாடை சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்குள்ளதுக்கு சமைக்கிறதுக்குள்ளது எல்லாம் எடுத்து தான் வச்சிருக்கேன். நம்ம அங்கே போய் சமைச்சு சாப்பிடுவோம். இங்க எல்லாம் வந்தாதான் இந்த மாதிரி சாப்பிட முடியும் பத்தியாத்தே. நானும் உங்களை எல்லாம் இங்கே தான் ஒரு வீடை பார்த்து வாங்க, இங்கே பக்கத்துல எல்லாரும் இருக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க தான் அங்கங்கேயே போயிருக்கீங்க, சென்னை பாம்பே அப்படின்ட்டு. எங்களுக்கு ஆசை இல்லாம கிடையாது அத்தே. ஆனா என்ன செய்யுதுக்கு, வேலை அப்படி ஆயிட்டலாம். ஆமா, உங்களையும் குத்தம் சொல்ல முடியாது. சரி வாங்க, எல்லாரும் இருங்க.
அழகு, இப்போ எல்லாம் எடுத்துட்டு வா போ.
இருக்கட்டுப்பா, கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு வந்தேனே, அதுக்கப்புறம் சாப்பிடுவோம்.
இருங்க டி, வந்த உடனே வேலை பார்க்க போறியா? எங்கே இருங்க. அம்மா சொன்னா என்னைக்கு தான் கேட்டிருக்கா. இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல ஊருக்கு கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கவே முடியாது. ஒரே ஒரு வாட்டி பார்க்க முடிஞ்சதுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆதி வேற அவனை கேட்காம ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். இப்போ என்ன பண்றது? ஒரு வாட்டியாச்சும் மீட் பண்ணி பேசணும் போல இருக்கே. பேசாம யாருக்கும் தெரியாம ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசணும்.
சே, என்ன ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஜனனி, ஐயோ இவ எப்படி ஃபோன் பண்றான்னு தெரியலையே. ஹலோ ஜனனி, நீ எப்படி ஃபோன் பண்ணியிருக்க? உங்க வீட்டில் யாருமே இல்லையா?
அது எப்படியோ ஃபோன் பண்ணேன், நீங்களும் பண்ணவே இல்லை பார்த்தீங்களா? எங்கள் வீட்ல எல்லாம் எல்லாரும் இருக்காங்க. நாங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம்ல. ஆதி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் தானே?
ஆமா ஜனனி, ஆதி எனக்கு ஃபோன் பண்ணப்போ சொன்னான் இந்த மாதிரி பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்ட்டு. நான் கூட உன்னை ஒரு வாட்டி மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் நானே டைம் வரும்போது சொல்லுங்க அப்படின்னா, அதனால தான் நான் ஃபோன் பண்ணவே இல்லை.
இருந்தாலும் உங்களுக்கு என்கிட்ட பேசணுன்னே தோணலாம். அட்லீஸ்ட் ஒரு மெசேஜாவது பண்ணியிருக்கலாம்.
என்ன லூசி இப்படி சொல்லிட்டேன்? எனக்கு என்ன உன்கிட்ட பேசுறதுக்கு இஷ்டம் இல்லாமையா? நானே ஃபோன் பண்ணி அப்புறம் வீட்டில் எதுவும் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லி தானே.
ஓ, நீங்கள் மாட்டிக்கிடுவீங்கன்னு உங்களுக்கு பயம் அப்படி தானே?
ஏன் ஜனனி இப்படியெல்லாம் பேசுக? நான் உன்கிட்ட அன்னைக்கே சொல்லி தானே செஞ்சேன். வேணும்னா நீ என் பேரை வீட்டில் கூட சொல்லிக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஜனனி. இப்போ கூட நான் உங்கள் வீட்டில் வந்து பேசுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இதுக்கு மேலே எனக்கு உன்கிட்ட பேசாமலே இருக்க முடியாது. எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. நீ என்ன இப்படி பேசிட்ட?
பின்ன ஏன் அப்படி சொன்னீங்க? வீட்டில் மாட்டிக்கிடுவேணும்னு சொல்லி தான் நான் ஃபோன் பண்ணாமல் இருந்தேன் அப்படின்ட்டு.
நான் மாட்டிக்கிடுவேன்னு சொல்லி நான் அப்படி பண்ணல ஜனனி, உனக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
எனக்காக என்ன?
ஏதாவது தேவையில்லாத வீட்டில் பிரச்சனை வந்து உங்க அம்மா அப்பா உன்கிட்ட பேசாம அப்படிலாம் இருந்துட்டாங்கன்னா உன்னால தாங்க முடியுமா? அதுக்கு இது எவ்வளோ பெட்டர்னு சொல்லி தான் நான் வந்து உனக்கு ஃபோன் பண்ணாமே இருந்தேன். ஆதி என்கிட்ட அப்படி தான் சொன்னான், தேவையில்லாம இப்போ ஒரு பிரச்சனையே பண்ண வேண்டாம், அதனால கொஞ்ச நாள் சைலண்டாக இருங்க அப்படின்னு சொல்லி.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்கள் என்ன பார்க்கறதுக்காண்டி இப்போவே வரணும்.
ஜனனி, இப்போ எப்படிமா நான் அங்கே வரைக்கும் வர முடியும்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு உங்களை இப்போவே பார்க்கணும்.
சரி, நான் நான் ஆதிக்கிட்ட பேசிட்டு உனக்கு கூப்பிடுக்கேன்.
வேண்டாம், ஆதிக்கெல்லாம் எதுவும் தெரிய வேண்டாம். அவனுக்கு தெரிஞ்சா அப்புறம் என்ன திட்டுவான். அதனால நம்ம சீக்கிரட்டாகவே மீட் பண்ணுவோம். எங்கள் பாட்டி வீட்டுக்கிட்ட நான் ஒரு லொக்கேஷன் சொல்கிறேன், நீங்கள் அங்கேயே வந்துருங்க. ஒரு ரெண்டே நிமிஷம் நான் பேசிட்டு நீங்கள் போயிருங்க.
இப்போ என்ன பண்ணதுக்குன்னு தெரியலையே. இவன் வேற இவ்வளோ பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கான். அன்னைக்கு பைக்ல வந்தே அவன் பிடிவாதம் பிடிச்சி வந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாச்சு. இப்போ என்ன செய்யுதுக்கு? ஆதிக்கு ஃபோன் பண்ணி கேட்கணுமா வேண்டாமா?
ஹலோ, லைனில் இருக்கீங்களா?
ஜனனி, ஒரு பத்து நிமிஷம் இரு, நான் பைக் ஓட்டிட்டு இருக்கேன். நான் மறுபடியும் உனக்கு ஃபோன் பண்ணுங்க.
நீங்கள் ஆதிக்கு ஏதாவது கூப்பிட்டு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
சரிம்மா, நீ ஃபோனை வை, நான் ஃபோன் பண்ணுங்க.
ம் சரி. வருவாங்களா மாட்டாங்களா? ஒருவேளை ஆதிக்கு ஃபோன் பண்ணி எதுவும் சொல்லிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிருமே. என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியல. பாட்டி வச்ச சிக்கன் கறி எவ்வளோ சூப்பராக இருக்குலா.
ஆமா, எனக்கும் பாட்டி வச்ச சிக்கன் கிரேவி ரொம்ப பிடிக்கும்.
நீங்க எல்லாம் இங்கே பக்கத்துலேயே இருக்கிறதுனால அப்பப்போ பாட்டி வீட்டுக்கு வரலாம். இந்த மாதிரி சிக்கன் கிரேவி எல்லாம் சாப்பிடலாம், வெளியே போகலாம், ஆற்றுல எல்லாம் விளையாடலாம்ல. ஆமா நந்தினி, ஆனால் ஸ்கூல் இல்லாத டைம்ல தான் நாங்கள் வருவோம். எவ்வளோ ஜாலியாக இருக்கும். எனக்கெல்லாம் இங்கேருந்து போக மனசே இல்லை. அப்போ இங்கே எங்கள் கூட எங்கள் வீட்டிலே இருந்துரு. ஆமாம், அதுவும் நல்லா தானே இருக்கும். நம்ம அப்பப்போ பாட்டி வீட்டுக்கு வரலாம், அப்புறம் பம்பு செட்டில் குளிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நம்ம எல்லாரும் பிரிஞ்சு போயிடுவோம்.
நந்தினி, இப்போ நீ அதை பற்றி நினச்சி எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இப்போ இருக்க மூமெண்ட்டை நம்ம அழகாக என்ஜாய் பண்ணணும்.
இருந்தாலும் கஷ்டமாக தானே இருக்கும். இப்போ இவ எதுக்கு இவ்வளோ ஓவராக ஃபீல் பண்ணுங்கன்னு தெரியலையே.
நந்தினி, ஃபீல் பண்ணாத.
ம் சரி அத்தா. ஆஹா, என்ன ஒரு பாசம். இது நந்தினி, சும்மா மூஞ்சி எப்படிலாம் இப்படி வச்சுட்டு இருக்காத. சீக்கிரமா சாப்பிடுங்க. நம்ம ஆத்துல போய் விளையாட போவோம். அம்மா எல்லாம் எல்லாம் எடுத்துட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிரும். அது வரைக்கும் நம்ம ஜாலியாக ஆத்துல விளையாடலாம்ல.
ஆமா, ஜாலியா இருக்கும்.
ஆமா நந்தினி, ஃபீல் பண்ணாத. சீக்கிரமா சாப்பிட்டு நம்ம வெளியெல்லாம் சுத்தி பார்க்க போலாம். இங்க நிறைய சூப்பரான இடம்லாம் இருக்கு. ம் சரி.
ஏடி தெரியாம தான் கேக்கே, எதுக்கு இப்போ ஓவரா ஃபீல் பண்ணிட்டு இருக்க? என்னமோ தெரியல சத்யா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். நேற்று தானே? ஆமா நேற்று தான். நேற்று நைட்டு எங்கிட்டி போன நீ? நான் எந்திரிச்சு பார்க்கும்போது ஒன்றும் காணவே இல்லை. அது வந்து நான் அது இவகிட்ட சொல்லலாமா வேண்டாமா? சொன்னா எதுவும் நம்மள தப்பா நினைச்சுப்பாளோ? நான் பாத்ரூம்லையும் பார்த்தேன், காணவே இல்லை. ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்தேன். அம்மா கிட்ட எதுவும் போய் படுத்திருந்தியோ? அது வந்து நான் சொன்னா நீ எதுவும் என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டேல? அதெல்லாம் மாட்டேன், சொல்லு. சரி நீ சாப்பிட்டுட்டு வா, நான் வெளியே போகும்போது சொல்லுகேன். ம் சரி சரி. சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கா மக்களே?
ம் ஆமாம்மா, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாத்தே, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு சிக்கன் கறி.
அழகு, நீ என்னைக்கு வைக்கிறது விட இன்னைக்கு சிக்கன் கறி ரொம்ப நல்லா இருக்கு பாத்துக்க.
<laughs> அப்படியாங்க?
ஆமா, ஊர்ல இருந்து உன் பிள்ளைகள் எல்லாம் வரும்னு சொல்லிட்டு நீ சிக்கன் கறியை நல்லா வச்சிருக்க. எனக்கு கறி வச்சு தரும்போது தண்ணி போல வச்சு தருவேன்.
<laughs> அப்படியாப்பா?
ஆமா மக்களே, எனக்கு வைக்கும்போது சிக்கன் ஒரு இடத்துல இருக்கும், தண்ணி இந்த கறி வந்து தண்ணியா போகும் பாத்துக்க. மட்டன் எல்லாம் வீட்டுல வாங்குறதே கிடையாது.
ஏம்மா அப்ப மத்தியானத்துக்கு மட்டன் கறியோ?
இது மட்டன் கறியா? உங்களுக்காண்டி பிரியாணி எல்லாம் பண்றதுக்காண்டி வாங்கி வச்சிருக்கான். நான் அதெல்லாம் ஒரே ஷாப்பிங், வெளியே போய் அதை வாங்க போறேன் இதை வாங்க போறேன்னு போயிட்டே இருந்தா.
இது எதுக்குத்தே இதெல்லாம் போட்டு பண்ணிக்கிட்டு உங்களுக்கே முட்டு வலி முட்டு வலின்னு சொல்லிட்டு இருந்தீங்க?
ஆமாம்மா, நீ என்ன சமைச்சாலும் நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு கறி கூட்டு சாம்பார்னு வச்சிருந்தா கூட நாங்க திருப்தியா சாப்பிட்டுட்டு ஊருக்கு போயிருப்போம்.
அது எப்படி மக்களே, டெய்லியும் இங்கே சாம்பார் இந்த பொரியல் அப்படி தான் வைப்போம். நீங்கள் வரும்போது அதையே வச்சா நல்லாவா இருக்கும்? அதனால தான் மட்டனு அது இதுன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன் நாத்தே.
இப்பவே மணி பத்தரை ஆகுது. இப்ப சாப்பிட்டுட்டு இனி மத்தியானத்துக்குள்ள சாப்பாடு உடனேவா சாப்பிடணும்?
இல்லை மக்களே, நீங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம தோட்டத்தில் இந்த வாரத்துக்கு ஒரு நாள் தோட்டத்தில் போய் சமையல்லாம் பண்ணி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இன்னைக்கு எல்லாரும் அங்கே போய் பிரியாணி எல்லாம் வச்சு சாப்பிடுவோமா? ஆ சரி அத்தே, ஜாலியாக இருக்கும். இப்படி காத்தோட்டமாக இருந்து எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடும்போது எவ்வளோ நல்லா இருக்கும். சென்னையில எல்லாம் இந்த மாதிரி பண்ணவே முடியாது. சரி அப்போ போவோம் மருமலே. சிந்துக்கா, அம்மைக்கெல்லாம் கோழி குழம்பு சின்ன வயசுல சாப்பிட்டா அதே ருசி அப்படியே இருக்கு பார்த்தீங்களா? ஆமா, இங்கே இந்த கட்டில் வந்திருந்து இட்லியும் கோழிக்கறியும் சாப்பிடும்போது சின்ன வயசுல நம்மளாம் சேர்ந்திருந்து சாப்பிட்டதான் ஞாபகம் வருது. எவ்வளவு வருஷமாச்சு பாத்தியாக்கா இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்திருந்து பேசி எடுத்து சாப்பிடுறது. ஆமா பாத்துக்க, அம்மா மத்தியானத்துக்கு தோட்டத்துல போய் சமைச்சு சாப்பிடலாமான்னு கேட்டிருந்தாவ. நானே சொல்லணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். வீட்டில் சமையல் பண்ணதுக்கு நம்ம தோட்டத்துல போய் நல்லா அந்த ஆத்துல குளிச்சுட்டு சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். சின்ன வயசுல எவ்வளவு நல்லா இருக்கும் பாத்தியாக்கா, அந்த ஆத்துல மீனை பிடிச்சி நம்ம அங்கனே இருந்து சுட்டு சாப்பிட்டு எவ்வளவு நல்லா இருக்கும். ஆமா செல்வி, சொல்லும் போதே நம்மளாம் சின்ன பிள்ளைல ஆன மாதிரியே ஒரு இது. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இதை பத்தி என்ன தெரியும்? இன்னைக்கு போவோம்ல, எல்லாத்தையும் காட்டி கொடுப்போம். <laughs> சரி எல்லாரும் சட்டுன்னு சாப்பிடுங்க, நம்ம ஆத்துக்கு போய் குளிக்க வேண்டியது இருக்கு. ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் இல்லையா, அதனால தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடவே முடியல. அப்புறம் ஒரு சின்ன ட்ரிப்பும் போயிருந்தோம். போயிட்டு இன்னைக்கு காலையில தான் வந்தோம். அதனால தான் என்னால் வீடியோ எடிட் பண்ணவே முடியல. நீங்கள் யாரும் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. ட்ரிப்பு போயிட்டு இன்னைக்கு காலையில் மூணு மணிக்கு தான் வந்தோம். அதுக்கப்புறமா இருந்து உங்களுக்கு வீடியோ எடிட் பண்ணி போட்டிருக்கேன். திருப்பி நாளைக்கு ஈவினிங்கும் நான் பெங்களூர் கிளம்ப போகிறேன். அதுக்கு அடுத்தது ஃப்ரைடே காலையில் தான் நான் அங்கே போய் ரீச் ஆவேன். அன்னைக்கும் கண்டிப்பாக நான் எப்படினாச்சும் வீடியோ போட்டுருவேன். அப்புறம் பர்த்டே விஷயம், இந்த இந்த வாரம் பர்த்டே செலிப்ரேட் பண்ண எல்லாரோடது வந்து நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். அப்படி இல்லைன்னா அடுத்த வீடியோ கூட அட்டாச் பண்ணுறேன். யாருக்காவது பர்த்டே விஷ் பண்ணுறதை நான் விட்டுட்டேன் அப்படின்னா நான் வந்து புதுசாக ஒரு INSTAGRAM ஐடி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனல் நேமில். அதில் எனக்கு டேரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். அதோட லிங்கை வந்து இந்த வீடியோ கீழே நான் கொடுத்துருக்கேன்.
அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி என்னோட INSTAGRAM பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஹ் உங்களுக்கு ஏதாவதுன்னா அதில் கூட நீங்கள் எனக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணிக்கலாம். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக எல்லாரோட மெசேஜ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.